அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ரமலானுடைய பத்தாவது நோன்பை திறப்பதற்காக இஃப்தாருக்காக மஸ்ஜித் ஹரமின் தரைத்தளத்திலே குழுமியிருக்கும் ஹாஜிகள், அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் மாதம் நம்மை விட்டு முதல் பத்து மிக வேகமாக கடந்து விட்டது. இன்னும் வரக்கூடிய இருபது தினங்கள் மட்டும்தான் இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். இந்த இருபது ரமலான் தினங்களையும் சரியான முறையிலே அமல்கள் செய்து அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாக இந்த ரமலானை முழுமையாக அடைந்து அது முழுமையாக ஈமானை ஈமானோடு முழுமையான அமல் செய்த சாலிஹான நல்லடியார்கள் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போன்று பல ரமலான்களை நாம் எல்லாம் அடைவதற்கு அல்லாஹு தாலா அனைத்து மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக.